வாங்க, இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். நல்லா மடித்து சாஃப்டாக மடிச்சிட்டு லேயர் லேயராக செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை பார்க்கலாம். சால்ட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சர்க்கரை, கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். அப்படியே போட்டுருவோம். அப்படியே பிசைந்துடுவோம். தண்ணி அளவெல்லாம் இல்லை, எவ்வளோ உங்களுக்கு தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பிசைந்துடுங்க. மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெளித்து நல்லா பிசைந்துக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைந்துட்டோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுடலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவு போட்டால் போதும். அப்படியே மூடி ஒரு இருபது நிமிஷம் வச்சுடுவோம். நல்லா ஊறி வந்தால் சாஃப்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். வாங்க, நம்ம மாவு பிசைந்து வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுத்து. வந்து இது அப்படியே நல்லா பிசைந்து ஒரு ஒரு உருண்டையாக சின்ன சின்ன சைஸாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த ரவுண்ட் இந்த அளவுக்கு ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுருவோம் கரெக்டாக.
வாங்க, கொஞ்சம் மாவு மேலே லைட்டாக போட்டுக்கலாம், நிறைய வேண்டாம். நல்லா தேய்ச்சிக்குவோம். அதை எண்ணெய் மே லைட்டாக மேலே போட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் போடணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிட்டால் போதும். நம்ம லேயர் மாதிரி பண்ண போகிறோம் இல்லைங்களா, மடித்து மடிப்பு சப்பாத்தி பண்ண போகிறோம். நல்லா அப்படி மடிச்சிக்கலாம். மடிச்சிட்டு இதை நல்லா ஸ்கொயர் மாதிரி தேய்ச்சிப்போம். பாருங்கள், நல்லா நம்ம தேய்க்கிறச்சே வந்து சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மேலே நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் தவா வச்சுருக்கேன் பாருங்கள், அப்படியே போட்டுடலாம். சப்பாத்தி நல்லா வேகட்டும். பாருங்க, இப்படி திருப்பி போட்டுடலாம். மேலே லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே எண்ணெய் போட்டு நல்லா பிசைந்துருக்கோம். நிறைய எண்ணெய் வேண்டாம், சும்மா லைட்டாக. நல்லா பாருங்கள், புஸ்ஸுன்னு எலும்பி வரும். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுது. சாஃப்டாக இருக்குங்க நல்லா இந்த மாதிரி செய்கிறச்ச.
ஒரு ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி செய்து எடுத்துப்போம். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக செய்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு ஒரு சப்பாத்தியாக எல்லாத்தையும் இப்படியே செய்து எடுத்துடலாம் சாஃப்டாக. பாருங்கள், நல்லா புசுன்னு பூரி மாதிரி வருங்க சப்பாத்திலே சாப்பிட்டா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மடிப்பு சப்பாத்தி சாஃப்டான லேயர் மாதிரி பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் செய்தால். பாருங்கள், சூப்பராக பூரி மாதிரி சப்பாத்தி சாஃப்டாக வந்திருக்குது. நல்லா பூரி மாதிரி எலும்பி வரோங்க இந்த மாதிரி மெத்தடில் செய்தால். நல்லா அழுத்தி ஓரெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக மிருதுவான லேயர் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அடுக்கு சப்பாத்தி இதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுது. பாருங்கள், மிருதுவாக நல்லா அப்படியே மடித்து நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதோ பாருங்கள். மிருதுவான மடிப்பு சப்பாத்தி ரெடி ஆகிடுது. சூப்பரான ஒரு கிரேவி வச்சு நல்லா சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். மடிப்பு சப்பாத்தி பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குது. நல்லா குருமா ஒன்று இப்படி வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.